இன்றைய நாள் 21/6/2024 வெள்ளிக்கிழமை ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் திருமங்கலம் அங்கே திரு நாராயணராவ் அவர்களின் நினைவு நாள் விழா இங்கே நடைபெற்றது. அப்பொழுது களஞ்சியம் ஆப் எப்படி டவுன்லோட் செய்வது என்பது பற்றி மாவட்ட தலைவர் விவரித்துக் கொண்டிருந்தார். அதனை இலகுவாக செய்யலாம் என்று தற்பொழுது பேட்டி கொடுக்கிறார். சொல்லுங்கள் சார்.
களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டில் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கூகுள் குரோமில் போகணும். குரோமில் போய் அங்கேயும் களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டோம்னா அதில் ஸ்டெப்பை அடுத்தது வந்து இது பிபிஓ நம்பர் கேட்கும். பிபிஓ நம்பர் அடித்த உடனே நோ your களஞ்சியம் ஐடி அப்படின்னு வரும். அந்த களஞ்சியம் அதை டச் பண்ண உடனே அது உங்கள் களஞ்சியம் ஐடியோட ஐடி நம்பரே வந்துடும். அந்த நம்பரை குறித்து வச்சுட்டு அடுத்து குரோம்லேருந்து வெளியே வந்துட்டு திரும்ப களஞ்சியம் ஆப் போய் அதை பென்ஷனர் இருக்கும், எம்ப்ளாயி பென்ஷனர் இருக்கும். அந்த பென்ஷனரை டச் பண்ணிங்கன்னா களஞ்சியம் ஐடின்னு கேட்கும். அதை நீங்கள் குறித்து வச்சிருந்த ஐடியை அடிச்சிங்கன்னா அடிச்சுட்டு ரிக்வஸ்ட் ஓடிபின்னு அந்த பட்டன் அடிக்கணும். அந்த ஓடிபி அடித்த உடனே உங்கள் செல்லுக்கு வந்து ஒரு 4 டிஜிட்டில் ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்த பிறகு அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு திரும்ப அடிக்கணும். அந்த ஓடிபி அடித்த உடனே சப்மிட் கொடுத்தோம்னா திரும்ப நீ கிரியேட் ஒரு பாஸ்வேர்டு, நம்ம ஒரு 4 டிஜிட்டில் ஒரு பாஸ்வேர்டு, நம்ம பாஸ்வேர்டு யோசனை பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பாஸ்வேர்டை ஃபஸ்ட்டில் அடிக்கணும். திரும்ப கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு திரும்ப அடிக்கணும். அடித்து சப்மிட் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும்.
இந்த முறையை சார் வந்து இலகுவாக இங்கே இன்று 21/6/2024 விரும்பியவர்களுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் மூலமாக செய்து காண்பித்து கொண்டிருந்தார். அதனால் ஐயா சார் எப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறத அவர்கிட்டயே ஒரு மினி பேட்டி எடுத்திருக்கிறோம். இதன்படி யார் வந்தாலும் திருமங்கலத்தில் இங்கே ஓய்வு பெற்றாளர் சங்கத்துக்கு வந்தாங்கன்னா சார்கிட்ட ஒரு டேட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அன்றைக்கி வந்தீங்கன்னா இங்கேயே இல்லை அவரை நேரடியாக அணுகினாலும் அவர் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட தலைவர். வணக்கம்.